Hi friends, Nila Groups and Nila Promoters பெருமையுடன் வழங்கும் கும்பகோணத்திலிருந்து பதினஞ்சு நிமிட தொலைவில் ஆலங்குடி குரு பகவான் கோவிலிருந்து வெறும் ஐந்து நிமிட தொலைவில் அமைந்துள்ளதாங்க நம்மளுடைய எஸ்பிஎம் கார்டன் புலவர் நத்தம் வலங்கைமான். இருபத்தி நாலு மணி நேரம் இருபுறம் பஸ் போகக்கூடிய மெயின் ரோட்டில் நூறு அடி அகலமான ரோட்டில் ஒரு கிலோமீட்டர் ரோடு பேசிங்கில் அமைந்துள்ளதாங்க நம்மளுடைய எஸ்பிஎம் நகர் புல. நம்மளுடைய லேஅவுட் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டு நீடாமங்கலம் மெயின் ரோட்டில் அமைந்துள்ளதுங்க. நம்மளுடைய எஸ்பிஎம் கார்டனில் ஒரு மனையோட விலை பார்த்தீங்கன்னா மூன்று லட்சத்தி ஐம்பதாயிரம் முதல் ஆரம்பிக்குதுங்க. வெறும் இரண்டரை லட்சம் இருந்தால் போதுங்க, உங்களுடைய மனைகளை சொந்தமாக்கி கொள்ளலாம். மீதி வந்து வங்கி கடன் வசதி மூலம் செய்துவிடும். வாங்க நம்மளோட மனைப்பிரிவின் சிறப்பம்சங்களை பார்க்கலாம். நம்மளுடைய எஸ்பிஎம் கார்டன் புலவர் நத்தம் மனைப்பிரிவுக்கு மிக அருகிலே பார்த்தீங்க அப்படின்னா four way track bypass road பார்த்தீங்கன்னா Needamangalam to Thanjavur bypass four way track வெறும் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க அமைந்துள்ளது. உங்களுக்கு நம்மளுடைய எஸ்பிஎம் கார்டன் புலவர் நத்தம் மனைப்பிரிவில் பார்த்தீங்க அப்படின்னா நானூறு சதுரடியில இருந்து இரண்டாயிரத்தி நானூறு ஒரு சதுரடி வரை வெவ்வேறு அளவுகளில் உங்களுக்காக நாங்கள் மனைப்பிரிவை ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோங்க. நம்மளுடைய எஸ்பிஎம் கார்டன் புலவர் நத்தம் மனைப்பிரிவு பார்த்தீங்க அப்படின்னா மனைப்பிரிவு முழுவதும் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்டு மற்றும் ரெரா அப்ரூவ்டுங்க. உங்களுக்கு நம்மளுடைய மனைப்பிரிவு முழுவதும் பார்த்தீங்கன்னா டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டுங்க. உங்களுக்கு நம்மளுடைய மனைப்பிரிவில் மிக அகலமான சிமெண்ட் ரோடுங்க. நாலு ரோடுமே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய மனைப்பிரிவில் மெயின் ரோடை வந்து டச் பண்ணுங்க. உங்களுக்கு நம்மளுடைய எஸ்பிஎம் கார்டன் மனைப்பிரிவில் முப்பது அடியில் சுவையான குடிநீர் வந்து உள்ளதுங்க. ஒவ்வொரு மனைப்பிரிவிற்கும் தனித்தனியே குடிநீர் வசதி வந்து நம்ம செஞ்சு கொடுத்துருக்கணுங்க. நம்மளுடைய மனைகள் பார்த்தீங்க அப்படின்னா கேட்டட் கம்யூனிகேட்டட் பிளாட்டுங்க. நம்மளுடைய மனைகளை சுற்றி நான்கு கேட்டு கொடுத்துருக்குங்க. சுற்றி பாதுகாப்பான பாதுகாப்பு சுவர் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்குறோங்க. உங்களுக்கு நமக்கு மனைக்கு அருகாமையிலே பஸ் ஸ்டாப், பள்ளி, கல்லூரி, பேருந்து நிலையம், சூப்பர் மார்க்கெட் எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு மனைக்கு மிக அருகிலே உள்ளதுங்க.
நம்மளுடைய மனைப்பிரிவில் அனைத்து சிமெண்ட் ரோட்லையும் பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லைட் மற்றும் மின்சார வசதி மின்சார வசதி மற்றும் சோலார் ஸ்ட்ரீட் லைட் வசதி செஞ்சு கொடுத்துருக்குறோங்க. நம்மளுடைய மனைப்பிரிவு முழுவதும் பார்த்தீங்கன்னா சிசிடிவி கேமரா பாதுகாப்பு வசதி பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக செஞ்சு கொடுத்துருக்குறோங்க. நீங்கள் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக இடம் தேடிட்டு இருக்கீங்களா? உங்களுக்கு அதுக்கு நம்மளுடைய S P M garden on road site வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குங்க உங்களுக்கு. இல்லை நான் லேண்டு வாங்கி நான் வந்து உடனே வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய எஸ்பிஎம் கார்டனில் லேண்டு வாங்கி உடனே இம்மீடியட்டாக வீடு கட்டிக்கலாங்க. உங்களுக்கு நம்மளுடைய மனைப்பிரிவு பார்த்தீங்கன்னா டிடிசிபி ரெரா அப்ரூவ்ட் இருக்கிறதுனால உடனே வீடு கட்டிக்கலாங்க. நாங்களே வந்து உடனே வந்து எங்களுடைய சிறந்த வல்லுநர்களை கொண்டு உடனே வீடு கட்டி கொடுக்குறோங்க. உள்ளூர் கஸ்டமருக்கும் வெளியூர் கஸ்டமருக்கும் வெளிநாட்டு கஸ்டமருக்கும் மனைப்பிரிவில் எண்பது சதவீத வங்கி கடன் வசதி உடனே நாங்கள் செஞ்சு கொடுக்குறோங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா பத்தில் இருந்து இருபது நாட்களுக்குள்ளேயே மிக விரைவாக செஞ்சு கொடுக்குறோங்க. நிலா ப்ரமோட்டர்ஸ் குறைந்த விலையில் அதிகமான தரத்தில் எங்களுடைய அனைத்து வாடிக்கையாளர்களுக்கும் சிறந்த மனைப்பிரிவை கொடுப்பது தாங்க எங்களுடைய நிலா ப்ரமோட்டர்ஸ். உங்களுக்கு மெயின் ரோட்டில் இதை விட நல்ல ஒரு அழகான சைட்டு வேறு எங்கேயுமே கிடைக்காதுங்க. உடனே உங்களுடைய மனைகளை புக் பண்ணுங்க. நம்மளது எஸ்பிஎம் கார்டனில் மனை வாங்குங்கள், லட்சாதிபதி ஆகுங்கள். நம்மளுடைய மனைப்பிரிவு மிக வேகமாக புக் ஆயிட்டு வருதுங்க. உடனே உங்களுடைய மனைகளை புக் பண்ணுங்க. நம்மளுடைய மனைப்பிரிவின் லேஅவுட் கூகுள் மேப் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய யூடியூபுக்கு கீழேயே கொடுத்துருக்கோங்க. நம்மளுடைய நிலா ப்ரமோட்டர்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களோட வந்து சேரும்.